sachin பற்றி யாருக்கும் தெரியாத சீக்ரெட்டுகள். பொதுவாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்த விளையாட்டு என்று இருக்கும். அதில் பெரும்பாலான நபர்களுக்கு இது நாள் வரையிலும் பிடித்த ஒரு விளையாட்டு என்றால் முதல் இடத்தில் கிரிக்கெட் தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கிரிக்கெட் என்று சொன்னவுடன் முதலில் ஞாபகம் வருவது என்றால் சாதனை நாயகன் sachin tendulkar பற்றி தான். இவரை பற்றி நமக்கு தெரிந்தது என்றால் 10ஆம் வகுப்பில் தோல்வி பெற்றுள்ளார் மற்றும் கிரிக்கெட்டில் பெரிய ஆட்டக்காரர், அவ்வளவுதான். அதனால் இந்த வீடியோவில் sachin tendulkar பற்றிய முழு தகவலையும் தெரிந்து கொள்வோமா? sachin tendulkar 1973ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி மும்பையில் பிறந்தார். இவருடைய தந்தை பெயர் ரமேஷ் மற்றும் தாய் பெயர் ரஞ்சனி. இவர் மிகவும் புகழ்பெற்ற எழுத்தாளர் மற்றும் கவிஞர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவரது குடும்பத்தில் மொத்தம் இவரையும் சேர்த்து 4 பிள்ளைகள் வளர்ந்து வந்தன. ஆனால் சச்சினுக்கு இளம் வயதில் இருந்தே கிரிக்கெட் மீது ஒரு தனி ஆர்வம் இருந்து வந்தது. அதனை தெரிந்து கொண்ட அவர் தந்தை சச்சினை ரமாகாந்த் அச்ரேக்கரிடம் கிரிக்கெட் கற்றுத்தருமாறு பயிற்சிக்கு சேர்த்துவிட்டார். சச்சினுக்கு இளம் வயதில் இருந்து கிரிக்கெட் மீது ஆர்வம் இருந்ததால் அதனை மிகவும் ஆர்வத்துடன் விரைவாக கற்றுக்கொண்டு கோஜாகான் என்ற உயர்நிலை பள்ளி அணிக்கு எதிராக 1984ஆம் ஆண்டு கிரிக்கெட் ஆடத் தொடங்கினார். இதுவே சச்சினின் முதல் கிரிக்கெட் ஆட்டமாகும். இதனைத் தொடர்ந்து sachin அஞ்சலி என்ற பெண்ணை மணம் முடித்தார். ரஞ்சி கோப்பை போட்டி என்ற கிரிக்கெட் விளையாட்டிற்கு முதன் முதலில் இந்தியாவிலிருந்து sachin தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்கிலாந்து சென்றார். அங்கும் எதிரணியை தோற்கடித்து 1988இல் வெற்றி பெற்றார். அது மட்டும் இல்லாமல் அந்த போட்டியின் மூலமாக இளம் வயதில் சதமடித்த முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை இந்தியாவிற்கு சேர்த்த சாதனை நாயகன் sachin tendulkar ஆவார். ஆனால் sachin 1989ஆம் ஆண்டுதான் இந்திய அணியால் கிரிக்கெட் வீரராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு பெருமை அளிக்கும் விதமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த கிரிக்கெட் போட்டியில் 50 ரன்கள் அவர் மட்டுமே எடுத்து பாகிஸ்தானை தோல்வியுற செய்தார். இதுவே சச்சினின் முதல் சாதனையாக கூறப்பட்டது. கிரிக்கெட் விளையாட்டை பொறுத்தவரை sachin 15,921 ரன்களை 200 டெஸ்ட் போட்டிகளிலும் மற்றும் 18,426 ரன்களை ஒரு நாள் போட்டியிலும் பெற்று பெரிய சாதனை படைத்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் இவர் 100 ரன்களை ஒரு நாள் ஆட்டத்தில் பெற்று பல முறை உலகளவில் சாதனை படைத்துள்ளார். இவருடைய சாதனை இன்றளவும் பேசப்படுகிறது. sachin tendulkar வாங்கிய விருதுகள் பல. ராஜீவ்காந்தி கோல் ரத்னா விருது, பாரத் ரத்னா விருது, பத்மஸ்ரீ விருது, அர்ஜுனா விருது, பத்ம விபூஷன் விருது, லாரஸ் உலக விளையாட்டு விருது. இந்த விருதுகள் எல்லாம் இந்திய கிரிக்கெட் வீரரான sachin tendulkar பெற்றதாகும். sachin 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு நாள் போட்டியில் இருந்து ஓய்வு பெற்றார். இதனைத் தொடர்ந்து 2013 அக்டோபர் மாதத்தில் சர்வதேச அளவிலான கிரிக்கெட் போட்டியிலும் மற்றும் நவம்பர் மாதத்தில் டெஸ்ட் போட்டிகளில் இருந்தும் முழுமையாக ஓய்வு பெற்றார். கிரிக்கெட்டில் இவ்வளவு சாதனைகள் புரிந்த sachin tendulkar இடத்திற்கு மற்றொருவர் இதுநாள் வரை வரவில்லை என்பது மிகவும் பெருமைக்குரிய ஒரு செய்தியாகும்.